இந்த வாரம் இந்தியா பாகிஸ்தான் சண்டையை நிறுத்தியதாக ட்ரம்ப் 11 தடவை கூறிய போதிலும் பிரதமர் மோடி மௌனம் சாதிக்கிறார். ராகுல் காந்தி குற்றச்சாட்டு. ஐயோ ஐயோ, 1991 ஜூலை மாதமே ஒருத்தன் சொல்லிட்டான், ராஜேந்தர் ஜெயின் அப்படின்னு டெல்லியில் ஒரு இந்தி பத்திரிகையாளர், ராஜீவ்காந்தி கொலைக்கு காரணம் சந்திராசாமி தான், சந்திராசாமி தான். அப்போ நீ பொடி பையனாக இருந்திருப்ப, உங்கள் அம்மா நல்லா தானே இருந்திருப்பா, ஏன் அந்த சந்திராசாமி பிடிக்கல? அப்போ 2004 சிபிஐ இப்போ ஃபெர்ரா கோர்ட்டில் போய் சொல்லுது, சந்திராசாமி தான் ராஜீவ்காந்தியை கொல்லுவதற்கு விடுதலை புலிகளுக்கு பணம் கொடுத்ததற்கான ஆதாரங்கள் பொட்டி நிறைய இருக்குது, அதை நாங்கள் வெளியே காட்ட முடியாது, ஐயா எஜமா நீங்கள் ரூமில் போய் பாருங்கன்னு சொல்லி ரூமில் கொண்டு ஜட்ஜிக்கிட்ட காட்டுறாங்க. ஏன்னா நம்ம தடா சட்டத்தில் இருக்கிறனால வெளியே காட்ட முடியாதான். அவர் பார்த்துட்டு ஆமாம் ஆமாம் நிறைய ஆவணம் இருக்குது, அதனால் சந்திராசாமி வெளிநாடு போக முடியாதுன்னு சொல்லி உத்தரவு போட்டுட்டாரு. அதுக்கப்புறம் 2007 2009 நிறையா நடந்தது. ஆனால் அப்போல்லாம் மௌனமாக இருந்தீங்க பார்த்தீங்களா? அந்த மௌனத்தை விட இது ஒரு பெரிய மௌனம் கிடையாது. இது ஏதோ காரணத்துக்காக மௌனம் காத்திருக்கு. ஆனால் நீங்கள் மௌனம் காத்தீங்க பாருங்கள், இன்ன வரைக்கும் காத்துக்கிட்டீங்க பார்த்தீங்களா, அதான் சூப்பர்.